அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தைனுஹு வஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு. அம்மா பஅத். லக்கத் கால தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் அஸீம் வல் குர்ஆனில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஜௌஜஹா வ பத்த மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாலூன பில் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. சதகல்லாஹுல் மௌலானா அலீம். எல்லாம் வல்ல ஏக இறைவன் நல்லடியார்களே, இன்றைய தினம் அறந்தாங்கி எம்ஆர் திருமண மகாலிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கே அபு தாஹிர், எஸ் ஆசிபா சஹானியா ஆகியோருடைய திருமணத்திற்கு வந்திருக்கக்கூடிய இரு வீட்டார் ஜமாத்தார்கள், உறவினர்கள், நண்பர்கள் அனைவர்களையும் வருக வருகவென வரவேற்று இந்த திருமண வைபவத்திற்காக வந்திருக்கக்கூடிய இந்த அரங்கத்திற்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடியவர்களும் இரு வீட்டார் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், இந்த அரங்கத்திற்கு வெளியே இந்த செய்திகளை செவிமடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திருமண மகாலுக்குள்ளே நுழைந்தவர்கள் அத்துணை பேரையும் வல்ல இறைவனுடைய கிருபையை கொண்டு இந்த திருமணத்தை முடித்து விட்டு இந்த மகாலை விட்டு வெளியே செல்லும் பொழுது நாம் அனைவரும் சொர்க்கவாசிகளாக திரும்பி வீட்டுக்கு செல்ல இருக்கிறோம்.
நாம கல்யாணத்துக்கு வந்திருக்கிறோம், சாப்பிட வந்திருக்கிறோம். நம்முடைய உறவினர்களுக்கு மத்தியிலே நம்முடைய சந்தோஷங்களை பேசிக் கொள்வதற்காக வந்திருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுடைய சந்தோஷத்திற்காக அழைத்து வந்திருக்கிறோம். ஆனால் இப்படி ஒருத்தர் மைக்கை பிடிச்சுக்கிட்டு தொப்பியை போட்டுக்கிட்டு வந்தவங்க எல்லாரும் சொர்க்கத்திற்கு உரியவர்களாக திரும்பி செல்வோம் என்று கூறுகிறாரே, இது எப்படி சரியா இருக்கும், எப்படி சாத்தியப்படும் என்று சொன்னால், இறைவனும் இறை தூதரும் அப்படித்தான் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். ஒரு சில மணி துளிகளை, ஒரு சில நேரங்களை, மிக குறைந்த நேரத்தை நான் சொல்லக்கூடிய செய்திகளை நீங்கள் செவிமடுத்து கேட்டால், நான் சொல்லக்கூடிய சில வார்த்தைகளை நீங்கள் உங்களுடைய வாய்களிலே முன்மொழிந்தால், நீங்கள் அனைவரும், நாம் அனைவரும் சொர்க்கவாசிகளாக இந்த திருமண மண்டபத்தை விட்டு வெளியே செல்லலாம். எப்படி? இறைவன் தன்னுடைய வேலைகளை பார்ப்பதற்கு, இறைவனுடைய அடியார்களுடைய செயல்பாடுகளை கண்காணிப்பதற்கு இந்த உலகத்திலே பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வானவர்களை உலாவ விட்டிருக்கிறான். சிறப்பான ஒரு ஒரு சில வானவர்களை இறைவன் இந்த உலகத்திலே சுற்றி சுற்றி வர செய்வான். அவர்கள் இந்த ஊரிலே சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருப்பார்கள். எங்கே இறைவனுடைய வார்த்தை அல்லாஹ் என்று சொல்லப்படுகிறதோ, எங்கே இறைவ இறை தூதருடைய வார்த்தை ரசூலுல்லாஹ் என்று சொல்லப்படுகிறதோ, அந்த செய்தி கேட்கக்கூடிய திசையை நோக்கி விரைந்து வந்தவர்களாக மலக்குமார்கள், வானவர்கள் இப்பொழுது இந்த நிமிடம் இந்த அரங்கத்தில அவர்கள் குழுமி இருக்கிறார்கள். நம்ம கண்ணுக்கு தெரியாது எந்த அளவிற்கு என்று சொன்னால், இந்த அடியார்கள் இறைவனுடைய வார்த்தையை என்ன பேசுகிறார்கள் என்பதனை செவிமடுப்பதற்காக, அவர்களுடைய நோட்டு புத்தகத்தில் எழுதுவதற்காக வானவர்கள் போட்டி போட்டுக் கொண்டு நான் தான் முன்னாடி போவேன், நான் தான் முன்னாடி போவேன் என்று சொல்லி வானவர்கள் அவர்களுக்கு இடையிலே போட்டி போட்டுக் கொண்டு ஒரு வானவர் மீது இன்னொரு வானவர், இன்னொரு வானவர் மீது இன்னொரு வானவர் என்று அவர்களுடைய இறக்கைகள் மீது இறக்கை, இறக்கைகளின் மீது இறக்கை என்று ஒருவர் மீது ஒருவராக அமர்ந்து நாம் சொல்லக்கூடிய இந்த இந்த சபையிலே பேசக்கூடிய பேச்சுக்களை காது கொடுத்து கேட்பார்கள். அவர்களுடைய நோட்டுகளிலே எழுதி வைத்துக் கொள்வார்கள். எதற்காக? இந்த நிகழ்வு நடந்து முடிந்ததற்கு பிறகு இறைவனிடத்திலே அவர்கள் திரும்பி செல்லுவார்கள். எல்லாம் அறிந்த இறைவன் கேட்பான், நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? நாங்கள் உன்னுடைய அடியார்களிடமிருந்து வருகிறோம். அவர்கள் அப்போது என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? அவர்கள் உன்னை பற்றியான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருந்தார்கள். உன்னுடைய வேதத்தினுடைய வார்த்தைகளை பேசிக் கொண்டிருந்தார்கள். உன்னை நினைவு கூர்ந்து திக்ர் செய்து கொண்டிருந்தார்கள். உன்னை புகழ்ந்து கொண்டிருந்தார்கள். உன் மீது பயத்தோடு அச்சமுற்றிருந்தார்கள். உன்னிடத்திலே சொர்க்கத்தை கேட்டார்கள். உன்னுடைய நரகத்திலிருந்து பாதுகாப்பு கேட்டார்கள். அவர்களுடைய பாவங்களை மன்னிக்க சொல்லி கேட்டார்கள். அவர்கள் கூடியிருந்த கூட்டத்திற்குரிய துவாவை அவர்கள் செய்தார்கள் என்று அந்த வானவர்கள் அவர்களுடைய குறிப்பேடுகளை இறைவனிடம் சமர்ப்பித்து சொல்லுவார்கள். அப்பொழுது இறைவன் கேட்பான், சொர்க்கத்தை கேட்கிறார்களா? அவர்கள் சொர்க்கத்தை பார்த்தார்களா? இல்லை இறைவா, சொர்க்கத்தை பார்க்கல, ஆனால் சொர்க்கத்தை கேட்கிறார்கள். சொர்க்கத்தை பார்க்காமலே அவர்கள் சொர்க்கத்தை நேசம் கொள்கிறார்களே, அப்ப சொர்க்கத்தை பார்த்தால் அவர் எவ்வளவு நேசம் கொள்வார்கள்? என் இறை அடியார்கள் மீது நான் நேசம் கொள்கிறேன் என்று இறைவன் கூறுவான். நரகத்தின் மீது அச்சம் கொள்கிறார்களா? நரகத்தை அவர்கள் பார்த்தார்களா? உங்களுடைய சவுண்டு கம்மியா இருந்துச்சுன்னா என்னுடைய சவுண்டு கம்மியாகும். உங்களுடைய சவுண்டு கூட போனுச்சுன்னா என்னுடைய சவுண்டு கூட போகும். நரகத்தை அவர்கள் பார்த்திருக்கிறார்களா? இல்லை இறைவா, நரகத்தை அவர்கள் பார்க்கவில்லை. நரகத்தை பார்க்காமலே அவ்வளவு அச்சம் கொள்கிறார்களே, அப்படியானால் நான் அவர்களை நேசம் கொள்கிறேன். நரகத்தை பார்த்தால் இன்னும் எவ்வளவு அச்சம் கொள்வார்கள். அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள், நான் அவர்களுடைய பாவத்தை மன்னித்து விட்டேன். அவர்கள் எதை கேட்டார்களோ அதை அவர்களுக்கு ஹலாலாக்கி வைத்து விட்டேன். எதிலிருந்து அவர்கள் அச்சம் கொண்டார்களோ நரகத்திலிருந்து அதை அவர்களுக்கு ஹராமாக்கி விட்டேன். அவர்கள் எந்த துவாவை கேட்டார்களோ, யாருக்காக கேட்டார்களோ அதை நான் கபூல் செய்து விட்டேன். அதை போல நன்மையை கேட்ட அவர்களுக்கும் நான் கொடுக்கிறேன் என்று இறைவன் மலக்குமார்களை சாட்சியாக்கி வைத்து கூறுகிறான்.